பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரயில்வே இடம்ங்கிற ஒரே காரணத்தை காமிச்சு எல்லாமே தப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் மக்கள் வசிக்கிறவங்களுக்கு வந்து ரயில்வே இருக்கிற அந்த பக்கத்து இருக்கிற கொசு வந்து மக்களை கடிக்காமல் விட்டுருமா? இல்லை இவங்கள்ட்ட ஒரு ஒரு ஃப்ரிட்ஜில் தண்ணி இருந்தாலும் கூட அவங்கள வந்து ஆக்ஷன் எடுக்கிறவங்க, ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் கூட ஏன் தண்ணி நிற்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாளியில் தண்ணி ரெண்டு நாள் இருந்தாவே கொட்டி விட்டு போகிறவங்க. இவ்வளோ கொசு நீங்கள் பார்த்தீங்களே, இப்போ அந்த இடத்துல அவ்வளோ கொசு இருக்குது. ஏற்கனவே இங்கே கால்ரா டைஃபாய்டு இங்கே பரவிட்டு இருக்கு, ஏற்கனவே நடந்துச்சு, பரவிட்டு இருக்கு. இப்போ இந்த இதுக்கெல்லாம் அது ஒரு காரணமாக இருக்கிறப்போ இது வந்து உங்க தனிப்பட்ட இடம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மாநகராட்சி அதை ஸ்டெப் எடுத்து அவங்களே வந்து பார்க்கணும்ல, ஏங்க அப்படி இருக்கு அந்த தண்ணி. அவர் இடத்துக்கு உட்பட்டவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி பின்னாடி போனாக்க இந்த தண்ணி உடஞ்சிருங்க, அந்த தண்ணி பின்னாடி தூர் வாரினா தானே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு ஸ்டெப் எடுக்க வேண்டியது மாநகராட்சி. அது மட்டும் இல்லை, ஜீவா நகர்ல இருந்து வர்ற தண்ணி அத்தனையுமே இந்த வழியாக தான் போயிட்டு இருக்கு. இந்த வழியாக போயிட்டு இந்த பெரிய சாக்கடை பாருங்க, வண்ணா வாய்க்கால்னு சொல்லுவாங்க ஒரு காலத்தில். இதுதான் மெயின் நல்ல தண்ணியாக இருந்து இப்போ மோரியா மாறிடுச்சு. அந்த சாக்கடை நேராக காவிரி இதில் போய் கலக்கும். இது கோழி கிராஸ் பின்னாடி வந்து நேராக சுருங்கிருச்சு அந்த வாய்க்கா. அதை பெருசுப்படுத்த சொல்லி வாய்க்கால தூர் வர சொல்லி நாங்களும் பல முறை போராடி எவ்வளவோ செஞ்சுருக்கோம். பத்து வருஷத்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, ஒரு ரெண்டு அடி மட்டும் நோண்டிட்டு விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜா காம்ப்ளெக்ஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கிற கூட்டு போய் காட்டுறேன் பாருங்க, இதே மாதிரி தண்ணி தேங்கி ஒரு இடத்துல நிற்கிது. அதுலேருந்து கொசு பரவ நாம அன்னைக்கு கூப்பிட்டு மாநகராட்சி ஒரு நிர்வ ஆளுங்களை கூப்பிட்டு காட்டுறேன், இது மாதிரி வாங்க இந்த பார்க்கணும்னா அவங்க அதை பற்றி சட்டையே பண்ணிக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கிற கொசுவை இவங்க கண்டுபிடிக்கிறவங்க ரோட்டில் தேங்கி நிற்கிற அந்த பொது இடத்துல தேங்கி நிற்கிற அந்த கொசு கழிவு, அந்த நீர்னால ஏற்படுற அந்த இன்னைக்கு மஞ்சக்காமலை வந்து மஞ்சக்காமலை, டைஃபாய்டு, இது மாதிரி நிறைய ஃபேக்டரினால உருவாகிற கொசுனால உருவாகிற பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு மெயின் தண்ணி தான் மெயின் காரணம். தண்ணி தேங்கி நிற்கிறது தான். அதுக்கு பின்னாடி தூர்வாரி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த கோழி கிராஸ் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோரியை அகலப்படுத்தி தண்ணி நல்லா வாங்குற மாதிரி செஞ்சு கொடுக்கறது மாநகராட்சியுடைய கடமை.